ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும்.
சீதக்களபச் செந்தாமரை பூம் இப்படிதான் ஆரம்பிக்கும். ஆனா பிள்ளையார் கொடுக்கிற வாக்குறுதி சத்தியமா நடக்கும். ஆனா ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடை கொடுத்துட்டே இருக்கும். இந்த அற்புதமான பாடலை இயற்றியது அவ்வை பாட்டி. ஒரு கனவுன்னு இருக்கும், ஆனா ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடை கொடுத்துட்டே இருக்கும். இதை நீங்க படித்தால் நன்மை தரும் என்று சொன்னது நூறு ஆண்டுகள் வாழ்ந்த காஞ்சி மகா பெரியவர். Temple Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். உங்களை சந்தித்து தெய்வத்தை பற்றியும் அருளாளர்களை பற்றியும் அவர்கள் நமக்கு ரொம்ப கஷ்ட காலத்தில் பரிந்துரைத்த அருமருந்துகளையும் தான் சொல்ல போறேன். இது ஒரு ஆனந்தமான பயணம். ஏன் கேரண்டி வாரண்டி எல்லாமே நான் சேர்த்து தான் சொல்ல போறேன். சொன்னது நான் அல்ல, ரெண்டு பெரிய ஆட்கள். இந்த அற்புதமான பாடலை இயற்றியது அவ்வை பாட்டி. இதை நீங்க படித்தால் நன்மை தரும் என்று சொன்னது நூறு ஆண்டுகள் வாழ்ந்த காஞ்சி மகா பெரியவர். இவர்கள் இருக்க எனக்கு என்ன கவலைன்னு தான் சொல்ல போறேன். வாழ்க்கையில ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவோம், எதுக்காவது ஓடுவோம், ஒரு கனவுன்னு இருக்கும். ஆனா ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடை கொடுத்துட்டே இருக்கும். எவ்வளோ தடவை நம்ம சொல்லுவோம், கை கிட்ட வந்ததுப்பா, ஏதோ ஒரு தடை. அப்போ ஒரு கல்யாணம், குழந்தை, பதவி, வேலை, சொத்து, வீடு வாங்கணும், எல்லா நன்மைக்குமே சிலருக்கு என்னவோ தெரியாது தடை இருந்து கொண்டே இருக்கும். எல்லாம் சரியா வந்தது, கூடி வர வேலையில என்னவோ தெரியலப்பா, என்னன்னு தெரியல ஒரு தடை, கண்ணுக்கே தெரியாது ஒரு தடை. சிலருக்கு கேது தோஷமாக இருக்கலாம். கேது தோஷம் இருக்கும் பொழுது, கேது தசை இதெல்லாம் இருக்கும் பொழுது கண்டிப்பா தடை இருக்கும். அவர் வேற லெவல், நமக்கு வாழ்க்கைனா என்ன, நிலையாமைனா என்னன்னு சொல்லி கொடுத்துருவார். ஆனா அவருடைய அந்த காலம், கேதுவின் காலம் முடியும் வரை அப்படியே இருக்க முடியுமா? முடியாதே. வாழ்க்கையில அடுத்த கட்டம் நம்ம போக வேண்டிய நிர்பந்தமும் இருக்கே. இல்ல வேற ஏதோ யாருக்கோ செய்த பாவம், நம்மை அறியாமல் செய்த பாவம் நமக்கு ஒரு காரியத்தை வெற்றியாக்க விடை அப்படின்னா என்ன பண்ணலாம்? அடியனுக்கு தெரிந்ததெல்லாம் அருளாளர்கள் கொடுத்தது. இதுக்கான அழகான விஷயத்தை முதல்ல நான் சொல்றேன். அவ்வை பாட்டி ஒரு முறை, இப்ப விழுப்புரம் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல திருக்கோவலூர் அப்படின்ற ஒரு அழகான சின்ன கிராமம் உண்டு.
அந்த இடத்துல திவ்ய தேசமும் உண்டு, சிவதலமும் உண்டு. இந்த சிவதலம் இந்த இடத்துல அவ்வை பாட்டி இருந்தாங்கன்றதுக்கு நிறைய சான்று உண்டு. ஏன்னா அது பக்கத்துல தான் அங்கவை சங்கவைன்ற பாரிமகளிர், கபிலர் குன்று, இது எல்லாமே அதை சுத்தி தான். இங்க ஒரு நாள் பாட்டி பிள்ளையாருக்கு பூஜை செய்கிறார்கள். அப்ப வான்வழியாக சுந்தரர் யானை மீதும் சேரமான் பெருமான் குதிரை மீதும் கைலாயத்திற்கு செல்கிறார்கள். அதை பார்த்த உடனே பாட்டிக்கு ஒரு ஆசை. குழந்தைங்களுக்கெல்லாம் யாராவது ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஒரு ஆசை வரும்ல, சிலருக்கு அவங்க ரொம்ப பெரிய வீடு வாங்கிட்டாங்க, அது மேல ஒரு ஆசை. இந்த பாட்டிக்கு எதன் மீது நாட்டம்? அழகா கிடையாது, விரும்பி முதுமை வாங்கிட்டாங்க பிள்ளையார் கிட்ட இருந்து. அப்ப முக்தி மீது தானே ஆசை. ரெண்டு பேர் கைலாயம் போறாங்க, நான் என்னைக்கு போகணும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட எப்படியாவது கைலாயம் போகணும் அப்படின்னு மனசு வருத்தப்பட்டு கவனமே இல்லாம கிடுகிடு கிடுகிடுன்னு பூஜை பண்றாங்க. இந்த பதிவில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, எந்த பூஜை என்றாலும் பொறுமையாக மனம் லயிக்கப்பட்டு மனம் ஒன்றி செய்யணும். அவசர அவசரமா இது இருங்க இருங்க இதோ நான் பூஜை முடிச்சுட்டு வந்துடுறேன், ரெண்டு நிமிஷம், அதுக்கு பேரே பூஜை இல்லையா. பத்து நிமிஷ பூஜை என்றாலும் மனம் கவனம் சிதறாமல் செய்ய வேண்டும். உடனே பிள்ளையார் வர்றார், பாட்டி நீ எதுக்கு வருத்தப்படுற, யானை மேல சுந்தரர் கைலாயத்துக்கு போறாரே அதை பார்த்தா கவலையே படாத பாட்டி, நான் ஒரு யானை தான், நான் கொண்டு போய் விட்டுடுவேன். சில பேர் தேர்தல் சமயத்துல வாக்குறுதி த வாக்குறுதி தருவாங்க, நடத்துவாங்களா அந்த விஷயத்துக்கெல்லாம் போக வேண்டாம். ஆனா பிள்ளையார் கொடுக்கிற வாக்குறுதி சத்தியமா நடக்கும். தும்பிக்கையான் மீது நம்பிக்கை வையுங்கள், வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இப்ப ஒரு பக்கம் பாருங்களேன், அவங்க ரெண்டு பேரும் கைலாயம் போறாங்க அப்படின்ற பதட்டத்துல பாட்டி ரொம்ப வருத்தப்பட்டு பூஜை செய்தாள். இதுதான் எல்லாராலையும் ஒத்துக்கொள்ளப்படுகின்ற சரித்திரம். இந்த இடத்துலதான் மகா பெரியவர் வர்றார். அவர் அவருக்கே உரிய ஒரு அறிவாற்றலோடு சமயோஜிதத்தோடு அவர் சொல்றார், பாட்டி அப்படிலாம் அவசரப்பட்டு பண்ணலையாம். சுந்தரரே கேட்கிறாராம், போற வழியில இப்ப நான் போறேன், எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க நீங்க அங்க நிக்கிறீங்க, என் வண்டியில நான் உங்களை வாங்கம்மா ஏறிக்கோங்க, நான் உங்களை டிராப் பண்ணட்டுமா, நான் கேட்க மாட்டேனா அப்படி சுந்தரர் கேட்கிறார். வரீங்களா பாட்டி? கைலாயம் தான் போறேன், நம்ம எல்லாருக்குமே ஆசை கைலாயம் தானே அப்படின்னு அந்த பாட்டி கேட்க பாட்டியிடம் கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே சுந்தரரே வந்து சுவாமியிடம் நண்பராக இருக்கும் சுந்தரரே என்னிடம் கேட்கிறாரே அப்படின்னு அவரை காக்க வைக்கிறோமே அப்படின்னு கொஞ்சம் இதோ வந்துடுறேன், இதோ வரேன், அதுக்கு தான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பாட்டி வேகமா பூஜை பண்றாங்களாம். உடனே பிள்ளையார் கவலைப்படாத, எங்க வீட்டுக்கு தான் போறார் சுந்தரர், அந்த யானை இல்லைன்னா என்ன, இந்த யானை நான் இருக்கேன், பொறுமையா பண்ணு பாட்டி, நான் கூட்டிட்டு போறேன். உடனே சுந்தரர் அப்படியா, விநாயக கடவுளே வந்துட்டார், அவர் உங்களை கூட்டிட்டு வந்துருவார்னு அவர் போயிருக்கலாம். இதுதான் மகா பெரியவர் சொன்ன ஒரு ஆங்கிள். நியாயமா தானே இருக்கு. அவ்வை பாட்டி தமிழோடும் முருகனோடும் விளையாடியவர், அவங்க போறாங்களே அப்படின்னு ஆதங்கப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. உடனே பிள்ளையார் இந்த மாதிரி சொன்ன உடனே பிள்ளையாரை புகழ்ந்து, அதாவது அம்பாளை அழகா வர்ணிக்கப்பட்டு பாட்ட பாடப்பட்டதுதான் சௌந்தரிய லகரி. திருமுறைகள்ல சிவபெருமான வர்ணிச்சு பாடுறாங்க. இதோ murugan எடுத்துட்டீங்கன்னா கந்தர் அலங்காரம், இதுலலாம் murugan அழகு எழில்லாம் வருது. அது மாதிரி பிள்ளையாரை அப்படியே வர்ணித்து பிள்ளையாரின் பெருமைகளையும் பிள்ளையாரின் வழிபாட்டின் நன்மைகளையும் சொல்லி விநாயகர் அகவல் அப்படின்ற ஒரு பாட்டை பாட்டி பாடுறாங்க. சீத களப செந்தாமரை பூம் இப்படிதான் ஆரம்பிக்கும். ரொம்ப பொறுமையா சொன்னாலும் பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகாது. இல்லைங்க எனக்கு சொல்ல தெரியாத, வார்த்தைகள் கொஞ்சம் கடினமா இருக்கு, கவலையே இல்லை. இன்னைக்கு யூடியூப்ல விநாயகர் அகவல்னு போட்டீங்கன்னா நிறைய பேர் பாடுறாங்க. தினமும் காலையில் எழுந்து குளித்து இறைவனை வணங்கி நெற்றியில் திருநீர் வைத்துக்கொண்டு விநாயகர் அகவலை கேட்க ஆரம்பியுங்கள். முடிஞ்சா சொல்லுங்க, முடியலையா நீங்க அப்படியே வாய் முணுமுணுத்து கொண்டே படித்து கொண்டு வாருங்கள், கேளுங்கள். இதை உங்கள் வீட்டில் ஒலிக்க வையுங்கள். யாரை வணங்கி? ஔவையை வணங்கி. எப்பவுமே அதை எழுதியவரை நம்பி ஆரம்பிக்கணும். ஔவையையும் இதை கண்டிப்பா படிச்சாகணும் எல்லா தமிழர்கள்னு உரிமையா அம்மா மாதிரி கண்டிப்பா சொல்லக்கூடிய மகா பெரியவரையும் வணங்கி பிள்ளையாரினுடைய திருப்பாதங்களை அப்படியே பற்றி, ஞான கணேசா கணபதி எனக்கு எந்த விஷயமுமே நடக்க மாட்டேங்குது, ஒரு வேலைக்கு ம்ஹும், ஒரு வீடு வாங்கலான்னு போறேன், எல்லாம் சரியா வருது, கடைசி சமயத்துல என்னவோ நடக்குது, ஏன் இத்தனை காரிய தடை, எல்லாம் இருந்தும் எனக்கு அந்த பிராப்தம் இல்லையா, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், எவ்வளோ பேருக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன், என்னையும் ஒரு பொருட்டாக்கி எனக்கு நீ அமைத்து கொடுன்னு விநாயக பெருமானிடம் மன்றாடி உள்ளம் உருகி விநாயகர் அகவலை நாற்பத்தி எட்டு நாட்கள் எந்த ஒரு நியாயமான செயலோ நியாயமான ஆசையோ, நியாயமான அப்படின்றத நான் சொல்லிகிட்டே வரேன், உங்களுக்கு சேர வேண்டிய விஷயம், உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு அதற்கு தகுதி இருக்கின்றது என்றால் விநாயகர் அகவலை சத்தியமாக சொல்கின்றேன், நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லுங்கள். விநாயக பெருமான் உங்கள் தடைகளை தகர்த்து வெற்றியை நிச்சயம் தருவார். வாழ்க்கை வெற்றியுடன் வாழ்வதற்கே கணபதி திருவடிகள் சரணம். நன்றி, வணக்கம்.